அனைவருக்கும் வணக்கம். UNIT 8, சரியா? 6th 7th new book old book பாடத்திட்டத்தின்படி தமிழில் பகுதியா 1 2, சரியா? சேர்ந்து 100 கேள்வி வந்து பார்த்துட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இதில் UNIT 8 ஒரு 25 கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பாருங்கள். 101, உள்ளத்தால் எதிலும் பற்றது உண்மை என பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவரது வழக்கம் என்று மூத்த அறிஞர் ராஜாஜியால் பாராட்டப்பட்டவர். ஸோ யார்? நம்ம முத்துராமலிங்கத்தேவர் இல்லையா? ஸோ அண்ணா என்ன சொல்லியிருப்பார்? தென்னாட்டின் சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே, அது சால பொருத்தம் என்று சொல்லியிருப்பார், அண்ணா சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ செகண்ட் கொஷின் பாருங்கள். வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு, சரியா? ஸோ எல்லாருக்குமே தெரியும் 1780 இல்லையா? ஸோ 72 காளையார் கோயிலில் முத்தோடுகனாரை கொல்லப்பட்டிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தலைவர் மறைவாக வந்து 1780 மீட்பாங்க இல்லையா? ஸோ அவருடைய காலகட்டம் என்ன? 1730லேருந்து 96 வரைக்கும், சரியா? அடுத்து 103வது கேள்வி. கூற்று 1, 1848 பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்டது. ஆமாம். நாட்டில் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே. ஸோ யார் இவங்க? ஜோதிபா புலேவுடைய மனைவி இல்லையா? ஸோ கூற்று 1 2 ரெண்டுமே சரி. 103 ஆப்ஷன் சி. 104வது கேள்வி. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்த வெற்றியை பற்றி, சரியா? 1908 கோரல் நூற்பாலை வெற்றி. ஸோ நம்ம வஉசியும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் கிடைத்த வெற்றின்னு கூட சொல்லலாம் அதை, சரியா? அதை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஓர் இணைப்பை உருவாக்கியுள்ளது. ஸோ கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியுள்ளது. அதுவே சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதல் அடியாகும். இந்திய தொழிலாளர்களின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி என்று புகழாரம் சூட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, சரியா? யார்? நம்ம அரவிந்த் கோஷ். தன்னுடைய வந்தே மாதர இதழில் வந்து அரவிந்த் கோஷ் வந்து இதை பதிவு பண்ணியிருப்பார், சரியா? ஸோ 105வது கேள்வி. தேசிய தலைவர்களையும் அவர்களின் பத்திரிகைகளையும் பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So Annie Besant New India, G Subramania Iyer the Hindu, Periyar Viduthalai, Bharathiyar India இல்லையா? So 2 3 4 1. So option C.
ஸோ நியூ இந்தியா வந்து 1915, இந்தியா 1907, ஹிந்து 1878, ஸோ விடுதலை 1925 இல்லையா? ஸோ ஏறும் முக்கியமானதை தான் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ 113வது கேள்வி பாருங்கள். கூற்று 1, திலகரின் ட்ரெண்ட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி எனும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் வஉசின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது கூற்று, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இந்தியா என்ற வார இதழ் தீவிர தேசியவாதிகளின் குரலாக மாறியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ திலகருடைய trends of new party, so இதை எழுதி தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து வஉசி கிடையாது, நம்ம பாரதி. சரியா? ஸோ ஃபஸ்ட் ஒன் தப்பாக இருக்குது. ஸோ செகண்டு சரிதான். ஸோ 2 மட்டும் சரி, ஆப்ஷன் டி. 114 பாருங்க. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என பாடியவர். சரியா? யாரு? நம்ம பாரதிதாசன். சரியா? பெண் அடிமை தீருற வரைக்கும் மண்ணடிமை தீராது அப்படிங்கிறார். 115வது கேள்வி, ராஜாஜியால் தமிழ்நாட்டு கவிஞர் என அழைக்கப்பட்டவர். ஸோ யார்? பாரதியார். சரி, ஒரு கூட்டத்துக்கு வந்து அழைப்பார் இல்லையா? ஸோ எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு மாற்றி வச்சுக்க முடியுமான்னு நம்ம காந்தி கேட்பார். இல்லைங்க அப்படிலாம் மாற்றி வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார் இல்லையா? ஸோ நம்ம 6th புக்லேயே படிச்சிருப்போம். ஸோ 115 ஆப்ஷன் பி. அடுத்து 116, மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியா? யாரு? சர்ச்சில், ஆப்ஷன் சி. 117வது கேள்வி பாருங்க. முத்துராமலிங்கரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? எப்போ வந்தார்? 1939 செப்டம்பர் 6ஆம் தேதி, செப்டம்பர் திங்கள் 6ஆம் நாள் அப்படின்னு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ 1939 வராரு, செப்டம்பர் 6ஆம் தேதி. அடுத்து 118வது கேள்வி, உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? ருக்மதி லக்ஷ்மிபதி. சரியா? துணை சபாநாயகராக இருந்திருப்பாங்க, அமைச்சராகவும் பதவி வகிச்சிருப்பாங்க. சரியா? ஸோ 118 ஆப்ஷன் ஏ. 119, தமிழ்நாட்டில் எங்கு நடைபெற்ற சுதேச இயக்கம் பெரும் கவனத்தையும் ஆதரவையும் பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ எங்கே? திருநெல்வேலியில் தான். சரியா? ஸோ திருநெல்வேலி கழகம் 1908 நடந்தது இல்லையா? நம்ம வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, சுப்பிரமணிய சிவா ஐயா அவர்களுக்கு 10 ஆண்டுகள். ஸோ இதெல்லாம் எதன் வெளிப்பாடு? சுதேச இயக்கத்தின் வெளிப்பாடு. பிபி சந்திரபால்.
1907 அவர் வந்து பேசினதோட விளைவு தானே. ஸோ அவர் வெளியான நாள் தான் விடுதலை நாளாக கொண்டாட நினச்சிருப்பாங்க. ஸோ அது அடுத்தடுத்து நடந்தது தான் இது எல்லாமே. ஸோ பெரும் கவனத்தை ஈர்த்த இடம் எதுனா திருநெல்வேலி தான். சரியா? அடுத்து 120வது கேள்வி. பின்வரும் கூற்றுகளில் தவறான ஒன்றை காண்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். ஆமாம். காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். 1772. ஸோ வேலுநாச்சியாரின் அமைச்சர் சின்ன மருதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? யார்? தாண்டவராயன். ஸோ தவறான ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? So option C. 121வது கேள்வி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. காந்தியடிகளிடம் ஆடை மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் கானாடுகாத்தான் கொடுத்துருக்காங்க. கிடையாது, மதுரை தான். சரியா? கானாடுகாத்தான் வந்து வெளிநாட்டு பொருட்களால் அலங்கரிக்கப்பட்ட மாளிகை ஒன்று பொருட்கள் இருந்ததுன்றதை அந்த தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ 1 தப்பு. காந்தி அருங்காட்சியகம் அமைந்துள்ள இடம் மதுரை. ஆமாம். 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். சரியாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஒன் மட்டும்தான் தப்பாக இருக்குது. 1 3 கிடையாதா? 1 தான் தப்பாக இருக்குது. 2 3 சரி, 1 தப்பு. பொறுத்துக. புற்றுநோய் மருத்துவமனை 1952. சரியா? முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் உருவாக்குனது இல்லையா? ஏக்கு 2. ஸோ இதுலேயே ஆப்ஷன் கிடச்சிருச்சு. ஹண்டர் குழு 1882. கோத்தாரி கல்விக்குழு எப்போ? 1964. சாரதா சட்டம் 1929. தமிழ்நாட்டின் சுதேசி இயக்கம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டின் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆமாம், ஏற்படுத்துச்சு. மெரினா கடற்கரையில் சுதேச கூட்டங்கள் நடைபெறுவது வழக்கமாக காணப்படக்கூடிய காட்சி தான். இவ்வாறான கூட்டங்கள் நடைபெறும் மற்றொரு இடம் மூர் மார்க்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம். தீவிர தேசியவாத தலைவரான பிபின் சந்திரபால் 1907 சென்னைக்கு வருகை தந்து ஆற்றிய சொற்பொழிவுகள் இளைஞர்கள் பார்வையாளர்களிடையே பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்துச்சு. சரியா? இவர் கைது செஞ்சு அதுக்கப்புறம் விடுதலை செஞ்ச அப்போ தான் 1908 விடுதலை நாளாக கொண்டாட நினச்சது. அதன் விளைவு தான் திருநெல்வேலி கலகம்.
ஸோ நான்காவது, சுதேசிய கருத்துக்கள், சுதேசமித்திரன், இந்தியா போன்ற பல இதழ்கள் பரப்புரை செய்தன. ஆமாம், ஆப்ஷன் டி 123. 124வது கேள்வி பாருங்க. சென்னை வாசிகள் சங்கம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த மனுவின் பொருந்தாத ஒன்றை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ, ஜமீன்தார்கள், கம்பெனியின் அதிகாரிகள் ஆகியோரின் அடக்குமுறை சார்ந்த தலையீட்டிலிருந்து விவசாயிகளை விடுவிக்க பண்டைய கிராம முறை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என இவ்வமைப்பு வற்புறுத்தியது. ஆமாம். மானிய உதவி திட்டத்தின் கீழ் சமய பரப்பு நிறுவனங்களில் கல்வி கூட்டங்களுக்கு அரசின் நிதி மடைமாற்றம் செய்யப்படுவது இம்மனுவில் எதிர்க்கப்பட்டிருந்தது. ஆமாம், எதிர்த்தாங்க. ஸோ மூன்றாவது, நீதித்துறையானது தாமதமாக செயல்படுவதாகவும் சிக்கல்கள் நிறைந்ததாகவும் குறைபாடுடையதாகவும் இருப்பதாகவும் இம்மனுவில் கூறப்பட்டிருக்கு. ஸோ சி கிடையாது. சரியா? அங்கே என்ன சொல்லியிருப்பாங்க? நீதிபதிகளின் நியமனத்தின் போது அவர்களின் நீதித்துறை சார்ந்த அறிவுத்திறனும் வட்டார மொழிகளில் அவர்களுக்குள்ள திறமையும் மதிப்பீடு செய்யப்படாததால் நீதித்துறையின் திறமை பாதிக்கப்படுவதை அவங்க சொல்லியிருப்பாங்க. சரியா? வட்டார மொழிகள் தெரியலை, ஸோ அதுதான் பிரச்சனை அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. ஸோ இதில் சி தப்பாக இருக்குது. ஸோ 125, மணியாட்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆஷ் சுட்டு கொன்ற போது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார்? ஐந்தாம் ஜார்ஜ், 1911 ஜூன் 17 இல்லையா? ஸோ இது ரொம்ப முக்கியமான தேதி மற்றும் ஆண்டு. ஸோ 25 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். மேக்ஸில் 25 கொஷின்ஸ் இருக்குது, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.